வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கு 2024 டிசம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாசம் 22ஆம் தேதி, வளர்பிறை சப்தமி திதி. சஷ்டி இன்று காலை 9:45 மணி வரை, பின் சப்தமி. சித்தயோகம் பின் அமிர்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். விருச்சிக லக்கினம். நட்சத்திரம் இன்று அவிட்டம் மாலை 4 மணி வரை, பின் சதயம். மேல் நோக்கு நாள். சந்திராஷ்டமம் புனர்பூசம் பூசம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. செய்யக்கூடியவை கடன் அடைத்தல், கல்வி கேள்வி, மருத்துவ ஆலோசனை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை காதலை வெளிப்படுத்துவது, ஒப்புக்கொள்வது, நேர்காணல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. 12 ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் மகிழ்ச்சி, ரிஷபம் தாமதம், மிதுனம் சுகம், கடகம் வரவு, சிம்மம் சிக்கல், கன்னி முயற்சி, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் வெற்றி, தனுசு ஆதரவு, மகரம் பயம், கும்பம் நட்பு, மீனம் தடங்கல். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.